அனைவருக்கும் வணக்கம். கதைகளுடன் இணைந்திருப்பது ரணி. இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோன்னா, ராமரின் வாழ்க்கை வரலாற்றை தான் நம்ம கதையாக பார்க்க போகிறோம். வாங்க. அயோத்தியில் அன்னை கௌசல்யா மற்றும் தசரதன் அவர்களின் பிறந்தவர்தான் ராமர். சிறு வயதில் ராமர் கிருஷ்ணரை போன்ற விளையாட்டுத்தனமான செயல்களை செய்தார். விளையாட்டாக வில்லை கொண்டு மணல் உருட்டுகளை உருட்டி விட்டு அவர்களை பார்த்து சிரிப்பதை வழக்கமாக கொண்டவர். ஒருமுறை கூன் வளைந்த நிலையில் இருந்த பணிப்பெண்ணின் முதுகில் அம்பை வீசிய ராமர் அதை பார்த்து சிரித்தார். அதை தவறாக புரிந்து கொண்ட பணிப்பெண் அவரை பழிவாங்க எண்ணினாள். ராமர் சிறு வயதிலேயே மிகவும் அறிவுத்திறன் கொண்டவர். மேலும் அவர் அனைத்து பாடங்களிலும் விரைவாக புரிந்து கொண்டவர். அவரது நல்ல திறமைக்காகவும் ரிஷி விஸ்வாமித்ரா அவரை பாராட்டினார். விஸ்வாமித்திரா விதேகா ராஜ்யத்தின் அழைத்து சென்று விஸ்வாமித்ராவின் அறிவுறுத்தலின்படி ராமர் சிவ தனுசு என்ற தெய்வீக வில்லை உடைத்து சீதையை திருமணம் செய்து கொண்டார். அப்போது பரதனின் தாயாகவும் தசரதன் மன்னனின் இரண்டாவது மனைவியாகவும் இருந்த கைகேயி தனது கணவர் தசரதனிடம் இரண்டு வரங்களை கேட்டார். முதல் வரம் பரதனுக்கு அயோத்தியின் அடுத்த அரசர் பதவி. இரண்டாவது வரம் ராமரை காட்டுக்கு அனுப்புவது. அதை கேட்ட தசரதன் மிகவும் வருந்தினார். பின்னர் கைகேயியின் யோசனைக்கு சரி சொன்னார். காட்டுக்கு செல்லும் ராமருக்கு துணையாக சீதையும் லக்ஷ்மணனும் கூட சென்றனர். மகனின் பிரிவை தாங்க முடியாத தசரதன் இறந்து போனார். பரதன் ராமரின் புனித செருப்புகளை தலையில் சுமந்து சிம்மாசனத்தில் வைத்து ராமரின் வனவாச காலத்தில் அயோத்தியில் ராஜ்யத்தை திறமையாக ஆளத் தொடங்கினார். சில ஆண்டுகளுக்குப் பிறகு ராவணனின் தங்கை சூர்பனகை ராமனை கண்டு காதல் கொண்டாள். ஆனால் ராமர் ஏற்கனவே சீதையை திருமணம் செய்து கொண்டதாக கூறினார். இதனால் சூர்பனகை சீதையை கொல்ல முடிவு செய்தாள். இதனை பார்த்த லட்சுமணன் சூர்பனகையின் மூக்கு, காதுகளை வெட்டினார். இது ராவண மன்னனுக்கு தெரிய வந்தது. பின்னர் ராவணன் தனது மாமாவை அனுப்பி ஒரு தங்க மானாக மாறிக்கொண்டு பஞ்சவடிக்கு சென்றான். சீதையின் முன் நின்று தங்க மான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. சீதை அதனை கண்டு வளர்க்க ஆசைப்பட்டாள். அதை ராமரிடம் சொல்ல ராமர் தன் வில்லுகளை கொண்டு மானை பிடிப்பதற்காக சென்றார். போன நேரம் அதிகமானதால் ராமரை தேடி லட்சுமணனை அனுப்பினாள். அப்போது ராவணன் பிச்சை கேட்பதற்காக சீதையின் முன் வந்தான். சீதை அவனுக்கு தர்மத்தை கொடுக்கும் போது ராவணன் அசல் வடி வடிவத்துக்கு வந்து சீதையை கடத்தினான். இலங் கடத்தி இலங்கைக்கு கொண்டு சென்றான். ராமர் திரும்பி வரும் போது சீதையை காணவில்லை. ராமருக்கும் லட்சுமணனுக்கும் சீதையை தேடி காட்டிற்குள் சென்றனர். அப்போது இரத்த வெள்ளத்தில் கிடந்த பறவையை கண்டனர். பறவை கடத்தல் சம்பவத்தை சொல்லி ராமர் முன்பே பறவை இறந்து போனது. அப்போது கிஷ்கிந்தை ராஜ்யத்தின் அனுமானை சந்தித்தார். சீதை இருக்கும் இடத்தை அறிந்து அனுமான் சீதையை சந்திக்க இலங்கைக்கு சென்றார். சீதையை சந்தித்து ராவணனையும் சந்தித்து சீதையை விடுவிக்கும்படி கூறியது. ஆனால் ராவணன் கோபம் கொண்டு அனுமானை அவமானப்படுத்தியது. அனுமான் கிஷ்கிந்தைக்கு திரும்பி சீதையின் பாதுகாப்பு குறித்து நல்ல செய்தியை ராமனிடம் சொன்னார். பின்னர் அவர் இலங்கைக்கு செல்ல பாலத்தை கட்டினார். பின் ராவணனை கொன்று சீதையை விடுவித்தார். ராமர் அயோத்திக்கு சீதையை அழைத்து சென்றார். பின் அயோத்தி மக்கள் சிலர் சீதையின் கற்பை பற்றி தவறாக செய்தியை பரப்பினர். இதை அறிந்த ராமர் சீதையை காட்டுக்கு அனுப்பினார். சில மாதங்களுக்கு பிறகு சீதை லாவா குசா என்ற இரட்டை குழந்தைகளை அழகாக பெற்றெடுத்தார். பின்னர் ராமர் மீண்டும் சீதையின் கற்பை சோதிக்கும் போது பூமித்தாய் ராமர் மீது கோபம் அடைந்து சீதையை அழைத்து சென்றார். பின் லவனும் குஷனையும் ராமரின் அரவணைப்பில் வளர்த்தார். மனைவியின் பிரிவை தாங்க முடியாததால் ராமர் அயோத்தியில் சுமார் பதினாயிரம் ஆண்டுகள் ஆட்சி செய்து பின்னர் அயோத்தி மக்களையும் தன்னுடன் வைகுண்டம் அழைத்து சென்றதாக நம்பப்படுகிறது. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.